வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியர்களுக்கு எச்சரிக்கை, கடவுச்சீட்டு விதிகளால் ஐந்து நாடுகளுக்கு செல்ல தடை ஏற்படலாம். அயர்லாந்து இராணுவத்தில் குடியேறிகளுக்கு முன்னுரிமை, ஆள் பற்றாக்குறையை தீர்க்க அதிரடி திட்டம். ட்ரம்ப் புட்டின் மோதல், உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்காவை விட்டு விலகும் ஐரோப்பா. ஸ்பெயினின் ஐந்து லட்சம் குடியேறிகளுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம், ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்ப்பு. ஆர்டிக் அச்சுறுத்தல், நோர்வேயில் தனது ராணுவ பிரசன்னத்தை இரட்டிப்பாக்கியது பிரித்தானியா. ரஷ்யாவின் நிழல் கப்பற்படை விரிவாக்கம், சர்வதேச தடைகளை தகர்த்து எண்ணெய் ஏற்றுமதி தீவிரம். புட்டினுக்கு பின்னடைவு, உக்ரைன் போரில் ரஷ்யாவால் இன்னும் வெற்றி பெற முடியவில்லை, கிரெம்ளின் ஒப்புதல். ரஷ்யாவில் அதிரடி மாற்றம், ராணுவ கட்டுப்பாட்டில் பாதுகாப்பு படைகள். இனி விரிவான செய்திகள். கடவுச்சீட்டில் உள்ள சிறிய தவறுகள் அல்லது செல்லுபடியாகும் காலம் தொடர்பான விதிகளால் பிரித்தானிய பயணிகள் ஐந்து நாடுகளுக்குள் நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக துருக்கி, எகிப்து, தாய்லாந்து, மொரோக்கோ மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளுக்கு பயணிப்போர் தங்கள் கடவுச்சீட்டின் காலாவதி திகதியை கூர்ந்து கவனிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த நாடுகளுக்குள் நுழைய பயணிகளின் கடவுச்சீட்டு குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் செல்லுபடியாகும் நிலையில் இருக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். மேலும் கடவுச்சீட்டில் எந்தவொரு பக்கமும் கிழிந்திருக்க கூடாது மற்றும் நுழைவு முத்திரைகளை பதிப்பதற்கு போதிய காலியான பக்கங்கள் இருக்க வேண்டும். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு செல்பவர்கள் தங்கள் கடவுச்சீட்டு வழங்கப்பட்ட திகதியிலிருந்து பத்து ஆண்டுகளுக்குள் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். இல்லையெனில் விமானத்திலேற அனுமதி மறுக்கப்படலாம். விடுமுறை காலத்தில் கடைசி நேர தவிப்புகளை தவிர்க்க பயணத்திற்கு முன்னதாகவே கடவுச்சீட்டை புதுப்பித்துக் கொள்ளுமாறு பயண ஆலோசகர்கள் வலியுறுத்துகின்றனர். அயர்லாந்து இராணுவத்தில் குடியேறிகளுக்கு முன்னுரிமை, ஆள் பற்றாக்குறையை தீர்க்க அதிரடி திட்டம். அயர்லாந்து பாதுகாப்பு படையில் நிலவும் கடுமையான ஆள் பற்றாக்குறையை சமாளிக்க அந்நாட்டில் வசிக்கும் குடியேறிகளை இராணுவத்தில் இணைக்கும் புதிய திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அயர்லாந்தில் ஐந்து ஆண்டுகள் வசித்த வெளிநாட்டவர்கள் மற்றும் அகதிகள் இராணுவத்தில் சேர விண்ணப்பிக்க முடியும். இராணுவத்தில் சேரும் குடியேறிகளுக்கு விரைவான முறையில் குடியுரிமை வழங்குவது போன்ற சலுகைகள் குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. தற்போது அயர்லாந்து இராணுவத்தில் வீரர்களின் எண்ணிக்கை வரலாற்று ரீதியாக வீழ்ச்சி அடைந்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மாற்றத்தின் மூலம் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்க முடியும் என பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
ட்ரம்ப் புட்டின் மோதல், உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்காவை விட்டு விலகும் ஐரோப்பா. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு உக்ரைனுக்கான அமெரிக்காவின் ஆதரவு குறையக்கூடும் என்ற அச்சத்தால் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் சொந்த பாதுகாப்பு வியூகங்களை மாற்றத் தொடங்கியுள்ளன. புட்டினின் ஆக்கிரமிப்பை தடுக்கவும் உக்ரைனை பாதுகாக்கவும் இனி அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருக்க முடியாது என்ற முடிவுக்கு ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் வந்துள்ளனர். உக்ரைனுக்கு தேவையான நிதி மற்றும் இராணுவ உதவிகளை தன்னாட்சி அதிகாரத்துடன் வழங்குவது குறித்து பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் தீவிரமாக ஆலோசித்து வருகின்றன. ட்ரம்பின் அமெரிக்கா முதலில் கொள்கையினால் நேட்டோ கூட்டணியில் ஏற்படக்கூடிய விரிசல்களை தவிர்க்க ஐரோப்பா தனது இராணுவ செலவினங்களை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. ஒருவேளை அமெரிக்கா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுடன் சமரசம் செய்தால் அதை ஏற்காமல் போரை தொடர்ந்து ஆதரிப்பதில் ஐரோப்பா உறுதியாக இருக்குமா என்ற விவாதம் எழுந்துள்ளது. ஸ்பெயினின் ஐந்து லட்சம் குடியேறிகளுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம், ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்ப்பு. ஸ்பெயினில் முறையான ஆவணங்களின்றி தங்கியுள்ள சுமார் ஐந்து லட்சம் குடியேறிகளை வரன்முறைப்படுத்தி அவர்களுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்க அந்நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளது. அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஆண்டுக்கு மூன்று லட்சம் பேர் வீதம் இவர்களுக்கு வேலை அனுமதி மற்றும் குடியிருப்பு உரிமைகளை வழங்க ஸ்பெயின் உத்தேசித்துள்ளது. எனினும் ஸ்பெயினின் இந்த தாராளமய குடியேற்ற கொள்கையானது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொதுவான பாதுகாப்பு மற்றும் குடியேற்ற விதிகளுக்கு முரணாக இருப்பதாக பிரசல்ஸ் எச்சரித்துள்ளது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் ஐரோப்பாவின் பிற நாடுகளுக்கும் குடியேறிகளின் வருகை சட்டவிரோதமாக அதிகரிக்கக்கூடும் என ஐரோப்பிய அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஸ்பெயினின் பொருளாதார வளர்ச்சிக்கும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யவும் இந்த நடவடிக்கை அவசியம் என அந்நாட்டு பிரதமர் பெட்ரோ சான்சஸ் வாதிடுகிறார். ஆர்டிக் அச்சுறுத்தல், நோர்வேயில் தனது இராணுவ பிரசன்னத்தை இரட்டிப்பாக்கியது பிரித்தானியா. ஆர்டிக் பிராந்தியத்தில் ரஷ்யாவின் அதிகரித்து வரும் இராணுவ நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நோர்வேயில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள தனது படைகளின் எண்ணிக்கையை பிரிட்டன் இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. வடதுருவ பகுதியில் உள்ள நேட்டோவின் வடக்கு எல்லைகளை பாதுகாக்கவும் ரஷ்யாவின் ஊடுருவல்களை தடுக்கவும் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பிரித்தானிய ராயல் மரைன் வீரர்கள் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடுமையான பனிச்சூழலில் போர் புரிவதற்கான பயிற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பனிப்பாறைகள் உருகுவதால் உருவாகும் புதிய கடல் வழித்தடங்கள் மற்றும் எரிசக்தி வளங்களை கைப்பற்ற ரஷ்யா முயல்வதை முறியடிப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். உக்ரைன் போருக்கு பிறகு ஆர்டிக் பகுதி ஒரு புதிய மோதல் முனையாக மாறி வருவதால் நோர்வேயுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பை பிரிட்டன் வலுப்படுத்தியுள்ளது.
ரஷ்யாவின் நிழல் கப்பல் படை விரிவாக்கம், சர்வதேச தடைகளை தகர்த்து எண்ணெய் ஏற்றுமதி தீவிரம். மேற்கத்தைய நாடுகளின் பொருளாதார தடைகளை தகர்க்கும் நோக்கில் ரஷ்யா தனது கச்சா எண்ணெயை கடத்த பயன்படுத்தும் பழைய கப்பல்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பெருமளவு அதிகரித்துள்ளது. சமீபத்திய தரவுகளின்படி சர்வதேச காப்பீடு மற்றும் முறையான பதிவுகள் இல்லாத சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட பழைய கப்பல்கள் இந்த நிழல் படையில் அங்கம் வகிக்கின்றன. இந்த கப்பல்கள் மூலம் ரஷ்யா தனது கச்சா எண்ணெயை இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு எவ்வித தடையுமின்றி தொடர்ச்சியாக அனுப்பி வருகிறது. பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பழமையான இந்த கப்பல்கள் முறையான பாதுகாப்பு சோதனைகளின்றி பயணிப்பதால் கடலில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டு பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளது. சர்வதேச சமூகமும் இந்த கப்பல்கள் மீது மேலதிக தடைகளை விதித்த போதிலும் கப்பல்களின் பெயர்களையும் கொடிகளையும் அடிக்கடி மாற்றி ரஷ்யா தனது வணிகத்தை தந்திரமாக தொடர்கிறது. புட்டினுக்கு பின்னடைவு, உக்ரைன் போரில் ரஷ்யாவால் இன்னும் வெற்றி பெற முடியவில்லை, கிரம்லின் ஒப்புதல். உக்ரைன் மீதான போர் ஆரம்பித்து நீண்ட காலமாகியும் ரஷ்யாவால் இன்னும் தனது இலக்குகளை அடைய முடியாமல் போயுள்ளதாக கிரம்லின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் மறைமுகமாக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த போர் ஒரு சிறப்பு இராணுவ நடவடிக்கையாக ஆரம்பிக்கப்பட்டாலும் தற்போது அது மேற்கத்தைய நாடுகளுடன் நேரடி மோதலாக மாறியுள்ளதால் வெற்றி பெறுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் இராணுவ திறன் மற்றும் வியூகங்கள் உக்ரைனின் கடுமையான எதிர்ப்பால் முறியடிக்கப்பட்டு வருவதை இந்த அறிக்கை உறுதிப்படுத்துவதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ரஷ்யாவில் அதிரடி மாற்றம், இராணுவ கட்டுப்பாட்டில் பாதுகாப்பு படைகள். தனது ஆட்சிக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டப்படலாம் என்ற அச்சத்தில் ஜனாதிபதி புட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பில் அதிரடி மாற்றங்களை செய்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு படையான ராஸ்க்வார்டியா இனி நேரடியாக இராணுவ தளபதி வலேரி கெராசிமோவின் கீழ் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடந்த வாக்னர் குழுவின் கிளர்ச்சியை தடுக்க தவறியதாலேயே இந்த கில் ஸ்விட்ச் போன்ற பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்புகளை இராணுவத்துடன் இணைப்பதன் மூலம் தன் மீதான எதிர்ப்புகளை முளையிலேயே கிள்ளி எறிய புட்டின் திட்டமிட்டுள்ளார். இது தவிர மக்கள் தகவல் தொடர்பை தடுக்க வாட்ஸ்அப் போன்ற செயலிகளுக்கு பதில் அரசு கண்காணிப்பில் உள்ள செயலிகளை பயன்படுத்த அழுத்தம் தரப்படுகிறது. இந்த அதிரடி மாற்றங்கள் புட்டினின் பாதுகாப்பு குறித்த அதீத பயத்தையும் அதிகாரத்தை குவிக்கும் முயற்சியையுமே காட்டுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.